வருகின்ற பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒரு நாள் சனிக்கிழமை. இந்த நாளில் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த ஒரு நாள் கடகராசிக்கு எப்படி இருக்கும், எப்படி செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும், அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த ஒரு நாளில் சிந்தனையுடன் செயல்பட்டால் வெற்றி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்போ அல்லது செய்வதற்கு பின்போ இதனால் ஏற்படும் பின் விளைவுகளையும் ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசிக்க வேண்டும். அதனை யோசித்து செயல்பட்டீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுக்கு வெற்றி கட்டாயம் கிடைக்குமாம். கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஒரு நாள்ல செயல்பாடுகளில் முன்னேற்றமானது இருக்கும். வரவு செலவுகளை திட்டமிட்டு செய்யவும் வாழ்க்கை துணையுடன் தீர்ப்பதற்கான ஒரு நாளாகவும் உங்களுக்கு அமையும். பணியிடத்தில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கான பாராட்டு கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை முடிப்பதற்கான சூழலும் அமையக்கூடியதாக இந்த ஒரு நாளானது உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி விரிவாக காணலாம். இந்த ஒரு நாள்ல நீங்க இதை மட்டும் பண்ணவே கூடாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீண் செலவுகளை தவிர்க்கணும். வீண் செலவுகளை தவிர்த்து ஆடம்பர செலவுகளையும் தவிர்த்து முடிந்த அளவிற்கு புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகளை நீங்க உருவாக்குவதற்கான ஒரு நாளாக இந்த ஒரு நாளை நீங்கள் அமைத்துக் கொள்ளணும். உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுடைய உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுவதோ அல்லது அன்பை காட்டுவதோ போன்ற செயல்களில் நீங்கள் இந்த ஒரு நாளில் ஈடுபடாமல் இருப்பது கடகராசி நேயர்களுக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் உங்களுக்கு அது உங்களுக்கு வேண்டியவரோ அல்லது உங்களுக்கு எதிரியாக இருந்தவர் நண்பர் நண்பராக கூட ஆகியிருக்கலாம். இருந்தாலும் அவர் மீது அவர் உங்கள் மீது காட்டிய அக்கறையின் மீது நீங்களும் திருப்பி அவர் மீது அக்கறையையோ அல்லது உங்களுடைய சொல்லையோ நீங்கள் விட்டீர்கள் என்றால் அதனால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் பிற்காலத்தில் ஏற்படுமாம். எனவே இந்த ஒரு நாள்ல உணர்ச்சி வசப்பட்டு எந்த விதமான செயல்களையும் நீங்கள் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. சிறிய முடிவுகளை எடுத்தால் கூட அதுல நிதானமும் கவனமும் உங்களுக்கு வேணும். அது எப்பேற்பட்ட விஷயத்திலாலும் சரி, சின்ன சின்ன விஷயத்திலையும் சரி, எப்பேற்பட்ட தொழில் ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ எந்த முடிவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. அதுவும் நிதானமாகவும் கவனமாகவும் அந்த ஒரு முடிவை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியதாக இந்த ஒரு நாளானது உங்களுக்கு இருக்கும். எனவே இந்த ஒரு நாள்ல புதிய வருவாயையும் புதிய முதலீடையும் நீங்க பண்ணணும்னா இந்த ஒரு நாள்ல பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு வெற்றியில தான் அந்த நாளானது உங்களுக்கு சென்று முடியும். இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு உடல்நல கோளாறு உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கோ உங்களுக்கோ தீராத நோய் நொடிகள் இந்த ஒரு நாளில் தீரும். நேர்மறையான எண்ணத்துடன் இருங்கள். அதனை நீங்கள் நேர்மறையாக இருந்து எந்த ஒரு செயலையும் செய்தீர்கள் என்றால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வெற்றியானது கட்டாயம் கிடைக்கும்.
கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இன்று உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உங்களுடைய மன உணர்வுகளை நிதானமாக வெளிப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். உங்களுடைய துணை இன்று உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். நீங்கள் தவறு செய்தாலும் சரி அல்லது நன்மையை மற்றவர்களுக்கு செய்தாலும் சரி, இருந்தாலும் உங்களுடைய துணைவியோ துணைவனோ உங்களுடனே இருந்து உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்களே தவிர உங்களுக்கு எதிரியாக இந்த ஒரு நாள்ல மாறவே மாட்டாங்க. எனவே நீங்க செய்கின்ற தவறுகளை அவர்களுக்கும் சேர்த்து அந்த பாவமானது பிடிக்கும். இருந்தாலும் உங்களுடனே உங்களுடைய துணை இந்த ஒரு நாளில் கட்டாயம் உங்களுடனே இருந்து உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாராம். உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் என்பதால் கடின சூழலை தாண்டி உங்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். வேலையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, உங்களுடைய துணையும் துணைவியும் உங்களுக்கு காட்டுகின்ற அந்த அக்கறையும் அன்பின் பேர்ல அவ எவ்வளவுதான் உங்களுக்கு கடின உழைப்பு இருந்தாலும் அது உங்களுடைய துணைவி காட்டுற அந்த அன்புக்கு ஈடா அது ஒண்ணுமே தெரியாம போயிருமா. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி வாய்ந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இந்த ஒரு நாள்ல சிலருக்கு காதலானது மலரும். உங்களிடம் ஒருவர் காதல் வெளிப்படுத்த வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும். திருமண வாழ்க்கையில் புரிதல் சிறப்பாக இருக்கும். தம்பதி இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் முடிந்தவர்களுக்கும் காதலர்களுக்கும் இடையில் இருக்கின்ற சண்டை சச்சரவுகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளானது அமையும். உங்களுடைய தொழில் மற்றும் வேலை இந்த ஒரு நாள்ல எப்படி அமையும் என்று பார்த்து விடலாமா? பேருடன் சேர்ந்து தொழில் செய்ய நீங்கள் நினைப்பீர்கள். நீங்க செய்யற தொழிலை இந்த தொழிலை செஞ்சா போதும் லாபம் வந்தா போதும்னு இருக்காம எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும் அது வந்து அவன் செஞ்சு கொடுத்தான்டா, அவனோட பேரு நம்மளோட பேரு வந்து அந்த இடத்துல பேசணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த ஒரு தொழிலை உங்களால் எவ்வளவு நேக்கா செஞ்சு கொடுக்க முடியுமோ அவ்வளவு நன்மைகரமாக நீங்கள் செய்து கொடுப்பீங்களா, அதுதான் உங்களுக்கு மிகவும் பிடிக்குமாம். குழுவாக செய்யக்கூடிய வேலையில் வெற்றியும் உங்களுக்கு நற்பெயரும் கிடைக்கும். மொத்தமா கூட்டத்தோடு எந்த ஒரு வேலை, அது தொழிலா இருந்தாலும் சரி உங்களுடைய அலுவலகத்தில்னாலும் சரி, அப்படிப்பட்ட வேலையை நீங்க செய்யுங்க. கட்டாயம் உங்களுக்கு பேரும் புகழும் உங்களை தேடி வரும். வேலையை முடிப்பதற்கான நேரத்தை நீங்க திட்டமிட்டு முடிக்கணும். திட்டமிடாம எந்த விதமான வேலையை நீங்க தொடங்கினாலும் அந்த ஒரு வேலை உங்களுக்கு இழுத்து கொண்டே தான் போகுமா. நீங்க நினைத்த நேரத்துல அந்த ஒரு வேலையை உங்களால முடிக்க முடியாதாம். எனவே எந்த ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு முன்பாகவும் திட்டமிட்டு அந்த வேலையை செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் நன்மையானது நடக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மேலதிகாரிகள் அல்லது உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுக்கு பாராட்டு தெரிவிப்பார்களாம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை இந்த ஒரு நாள்ல உங்களுடைய மேல் அதிகாரியிடமோ உங்களுடன் வேலை செய்வர்களிடமோ தொழில் செய்வர்களிடமோ உங்களுடைய அனுபவத்தையும் உங்களுக்கு தெரிந்த ரகசியங்களையும் நீங்க கூறலாம். நீங்க கூறுகின்ற அந்த வார்த்தைக்கு அவர்கள் கட்டாயமாக பதிலளித்து உங்களை மேலும் சிறப்பாக வழி நடத்துவாராம்.
இந்த ஒரு நாள்ல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது தொழில் ரீதியாகவும் சரி, அல்லது தொழிலில் இந்த ஊழியர்களுக்கு வேலை ஒதுக்கும் விஷயத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். ஊழியர்களின் மீது கவனத்தை நீங்கள் செலுத்தி அவர்கள் நீங்கள் கொடுத்த வேலையை செய்து முடிக்கிறார்களா இல்லையா என்கிறதையும் ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய உற்பத்தி திறன் அதிகரிக்க முயற்சி செய்ய வேண்டும். உங்களுடைய லட்சியத்தை அடைவதற்கான நல்ல சூழலானது இருக்கும். உங்களுடைய நிதிநிலை இந்த ஒரு நாளில் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம் என்றால், கடகத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஒரு நாள்ல செலவுகள் அதிகமாகவே இருக்கும். சிறிய அளவேனும் சேமிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நீங்களும் உங்களுடைய மனதளவுல இந்த இவ்வளவு சம்பளத்துல நம்ம மாத சம்பளத்துல இவ்வளவு ஒதுக்கி நம்மளுடைய ஒதுக்கிட்டு அதை நம்மளோட சேமிப்புல நம்ம வைக்கணும் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் ஏதேனும் ஏற்பட்டு சிறிய அளவு கூட உங்களால் சேமிக்க முடியாமல் போய்விடுகிறது. எனவே இதனை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொண்டால் மிகவும் நல்லது. முதலீடு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அது எந்த முதலீடாக இருந்தாலும் சரி, புதிய முதலீட்டில் நீங்கள் ஈடுபடலாம். இதனால் உங்களுக்கு அதிகளவு லாபமானது கிடைக்கும். முக்கியமா பங்கு சந்தையில் முதலீடு செய்பவர்கள் நிபுணர்களின் ஆலோசனையின் பெயரில் ஈடுபடுவது நல்லது. நீங்களே அதனை பங்கு சந்தையில ஒரு ஆட்டி லாபம் கிடைச்சிருச்சு அப்படின்னு நீங்களே பல முறை அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் தேவையில்லாத அளவுக்கு நஷ்டமானது ஏற்படுமாம். எனவே உங்களுக்கு தெரிந்த எக்ஸ்பீரியன்ஸான ஆளிடம் கேட்டு அதனை பற்றி நீங்க தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு எதிர்பாராத சில வருவாய் கிடைக்கும். இதற்கான தொடர்பான முதலீடு செய்வதில் நிதி வல்லுநர்களின் ஆலோசனை பெறுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. பட்ஜெட் போட்டு செயல்பட்டால் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் வெற்றியானது கிடைக்கும். எனவே இந்த ஒரு நாள் சந்திராஷ்டமம் என்பதால் இந்த ஒரு நாளில் உங்களுடைய வாயை மட்டும் கட்டுப்படுத்தி கொண்டு வைத்து உங்களுடைய செயல்களில் நீங்கள் ஈடுபடுங்கள். கட்டாயம் உங்களுடைய செயல்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியானது கட்டாயம் கிடைக்கும். இன்று ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால் உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இருக்கும். இன்று சிலரின் ஊக்கமான பேச்சு முன்னேற்ற பாதையில் யோசிக்க வைக்கும். உணவு விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிக்கவும் வேண்டும். உடலை நீர்த்தன்மையுடன் வைத்திருக்கும் முயற்சி செய்ய வேண்டும். தேவையான அளவு ஓய்வு எடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு நாள்ல இவ்வளவு கெடுதல்களும் நன்மைகளும் நடக்கும். சந்திராஷ்டமம் என்பதால் உங்களுடைய அதிபதியையும் அருகில் இருக்கக்கூடிய குலதெய்வம் கோவிலுக்கு சென்று உங்களுடைய தெய்வத்தையும் வணங்கி வாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு நன்மையானது நடக்கும். மறக்காமல் உங்களுடைய ராசி பலன் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காம உங்களுக்கு தெரிந்த கடகம் ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.